ஆறாம் வகுப்பின் முதல் பருவத்தின் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் பாடப்பகுதியில் அமைந்துள்ள முக்கிய வினாக்கள். கொஸ்டின் நம்பர் 18. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன பயணி யுவான் சுவாங் கூடுதல் படிப்பிற்காக வருகை புரிந்த இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி காஞ்சி நகரமாகும். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன பயணி யுவான் சுவாங் கூடுதல் படிப்பிற்காக காஞ்சி நகரத்திற்கு வருகை புரிந்தார். காஞ்சியிலுள்ள கடிகைக்கு வருகை புரிந்தார். கொஸ்டின் நம்பர் 19. நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று குறிப்பிடும் கவிஞர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி காளிதாசர் ஆவார். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று குறிப்பிடும் கவிஞர் காளிதாசர் ஆவார். கொஸ்டின் நம்பர் 20. கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று காஞ்சியை புகழ்ந்த நாயன்மார்களில் ஒருவர். சரியான விடை ஆப்ஷன் டி திருநாவுக்கரசர் ஆவார். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று காஞ்சியை புகழ்ந்த நாயன்மார்களில் ஒருவர் திருநாவுக்கரசர் ஆவார். கொஸ்டின் நம்பர் 21. தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதிதர்மர் போன்ற சான்றோர்கள் பிறந்து வாழ்ந்த இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி காஞ்சி நகரமாகும். தர்மபாலர், ஜோதிபாலர், போதிதர்மர் போன்ற சான்றோர்கள் பிறந்து வாழ்ந்த இடம் காஞ்சியாகும். கொஸ்டின் நம்பர் 22. கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் டி காஞ்சி நகரமாகும். கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது காஞ்சி நகரமாகும். கொஸ்டின் நம்பர் 23. காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜசிம்மன் ஆவார். காஞ்சி கைலாசநாதர் கோவிலை காஞ்சிபுரத்தில் கட்டியவர் ராஜசிம்மன் ஆவார். கொஸ்டின் நம்பர் 24. எந்த மாவட்டம் ஏரிகளின் மாவட்டம் என அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் பி காஞ்சிபுரம் மாவட்டம் ஏரிகளின் மாவட்டம் என அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் 25. தவறானதை தேர்ந்தெடு. 1. சோழ நாடு சோறுடைத்தது. 2. பாண்டிய நாடு முத்துடைத்தது. 3. சேர நாடு சான்றோருடைத்தது. 4. தொண்டை நாடு வேழமுடைத்தது.
ஆப்ஷன் டி மூன்றும் நான்கும் தவறு. மூன்றிற்கும் நான்கிற்குமான சரியான விளக்கம்: சேர நாடு வேழமுடைத்ததாகும், தொண்டை நாடு சான்றோருடைத்தது. கொஸ்டின் நம்பர் 26. கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரள மாநிலத்தின் பகுதிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி சேர நாடாகும். கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரள மாநிலத்தின் பகுதிகள் சேரநாடு என அழைக்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 27. தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சோழ நாடாகும். தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டங்கள் சோழ நாடு என அழைக்கப்பட்டன. கொஸ்டின் நம்பர் 28. மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி பாண்டிய நாடாகும். மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் பாண்டிய நாடு என அழைக்கப்பட்டன. 29. காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரத்தின் வடபகுதி எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆப்ஷன் ஏ தொண்டை நாடு என அழைக்கப்பட்டது. காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரத்தின் வடபகுதி தொண்டை நாடு என அழைக்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 30. பௌத்த துறவியான மணிமேகலை இறுதி காலத்தை கழித்த இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி காஞ்சி நகரமாகும்.